Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். ஆகஸ்ட் நாலாம் தேதி ஹொசூரில் food festival நடந்தது. அதோட முதல் பாகத்தை ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருந்தேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோவில் அங்கே நடந்த பல்வேறு நிகழ்வுகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
உள்ள சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் எனது முதல் மரியாதையை தெரிவித்துக் கொண்டு, இந்த மரபு ச- சந்தைக்கு இவ்வளவு பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது இங்க வர வரல எனக்கு தெரியல. அதாவது ஸ்டால் கூட நீங்க ஆர்கனைஸ் பண்ணிடலாம், ஆனா இங்க இருக்கிற ஒரு காமன் பீப்புள் கிட்ட இவ்வளவு பெரிய ஒரு அவேர்னஸ், இவ்வளவு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு உணவு உணவு திருவிழா, மரபு உணவு வகைக்கு இவ்வளவு பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் இன்னைக்கு தான் வந்து வேர்ல்டு கான்ஃபரன்ஸ் டெல்லியில நேற்று நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவரையும் வணங்கி என்னுடைய சிறிய உரையை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று பிறகுதான் தமிழில் வார இதழ்கள், மாத இதழ்களை வாசிக்க ஆரம்பிக்கிறேன். அப்பொழுதுதான் ஒன்று தெரிய வருகிறது, தமிழகத்தின் கலாச்சாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க அரசுகள், கார்பரேட் நிறுவனங்கள் எல்லோரும் சேர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சிறு வயதில் ஆனந்த விகடன், குமுதம், கல்கண்டு போன்ற இதழ்களை புரட்டி கொண்டிருந்த பொழுது ஒன்று தெரிந்தது, தமிழகத்தில் மிகப்பெரிய கலாச்சார மாற்றம் வரப்போகிறது. அது குறிப்பாக உணவு, திருமணம், நிலம், விவசாயம், வியாபாரம் என்று உற்பத்தி, வேலை என்ற அனைத்து துறைகளிலுமே ஒரு சூறாவளி அடிக்கப் போகிறது என்பது தெரிந்தது. அந்த சூறாவளியை நீங்கள் முன் யூகிக்க முடியாத ஒரு சூறாவளியாக இருக்கும் என்று யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாத சேதத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் ஊகிக்க கூட முடியாத இடங்களுக்கு அது சென்று வந்து விட்டது. அது நடந்து இன்று முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. இன்று நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கதவை திற கதவை திற காற்று வரட்டும், அத்தனைக்கும் ஆசைப்படு என்று சாமியார்கள் கிளம்பினார்கள். சாமியார் என்பவர் என்ன சொல்வார்? ஆசையை குறைத்துக்கொள், தேவைகளை குறைத்துக்கொள், மகிழ்ச்சியாயிரு என்று சொல்வார். ஆனால் இங்கே சாமியார்கள் எப்படி உருவாகினார்கள் என்றால், புதிய புதிய யுக சாமியார்கள் எப்படி உருவாகினார்கள் என்றால், அனைத்துக்கும் ஆசைப்படு, அடுத்தவனுடைய பொருளுக்கும் ஆசைப்படு என்ற என்ற அரிய கண்டுபிடிப்புகள் எல்லாம் செய்து இங்கே ஞானிகள் புதிதாக உருவாகினார்கள். அந்த இடத்திலேதான் வேளாண்மையும் விற்பனையும் உற்பத்தியும் மக்கள் நலமும் உடல் நலமும் என்று பல்வேறு துறைகளை பாதி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டுபவர்கள் எல்லாருமே ஊரின் பெரிய மனிதர்களாக வலம் வர ஆரம்பித்தார்கள். அந்த காலத்திலே பெரிய மனிதர்கள் என்றால் ஊரிலே ஒரு ரைஸ் மில் வைத்திருப்பவர், அல்லது ஒரு பஸ் வாங்கி ஓட்டுபவர், அல்லது ஒரு போக்குவரத்துக்கு ஏதோ ஒரு அல்லது வந்து ஒரு சிறிய டென்ட் கொட்டாய் நடத்துபவர் தான் பெரிய மனிதராக இருந்தார். ஆனால் இக்காலத்திலே வந்து பெரிய ஆஸ்பத்திரிகளை நடத்துபவர்கள் தான் பெரிய மனிதர்கள், பெரிய நோய்களுக்கான சிகிச்சைகளை வழங்கு வழங்குபவர்கள் தான் பெரிய மனிதர்கள் என்று மாறிப்போனது. அனைத்து அத்தனைக்கும் ஆசைப்படு கதவை திற காற்று வரட்டும் என்ற ஒரு கலாச்சாரத்தை முட்டி திறந்த பொழுது நாம் விழித்துக் கொள்ளவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி நான்கில் அல்லது ஐந்தில் என்று நினைக்கிறேன், நான் முதன் முதலாக சித்த வைத்தியம் சம்பந்தமான ஒரு கட்டுரை தொகுப்பை தயார் செய்து கொண்டிருந்தேன். சித்த வைத்திய நூல்களை பற்றியான என்னுடைய ஆய்வு கட்டுரைகளை தமிழினி என்ற புத்தகத்தில் வெளியிட்டுக் கொண்டிருந்தேன். அப்பொழுது நம்மாழ்வார் ஐயாவை சந்திக்க நேர்ந்தது. நம்மாழ்வார் ஐயாவுடனான சிறிய சந்திப்பிலே அவர் சொன்னார், தம்பி சின்ன பையனா இருக்கீங்க, வெடிச்சு வெடிச்சு பேசுறீங்க, கவனமா செயல்படுங்க என்று அவர் எனக்கு அறிவுரை சொன்னார். ஏனென்றால் அதிகமாக இக்காலத்திலே விபத்துகளால் கொல்லப்பட்ட, விபத்துகளை ஏற்படுத்தி கொல்லப்பட்டவர்கள் எல்லோருமே சூழலியலாளர்கள், அதாவது சுற்றுச்சூழலுக்காக போராடியவர்கள், மர்மமான முறையில் கொல்லப்பட்டவர்கள் எல்லோருமே தமது கலாச்சாரத்திற்கான பங்களிப்பை செய்தவர்கள், தங்களுடைய மண்ணுக்கான பங்களிப்பை செய்தவர்கள் செய்தவர்கள் எல்லோருமே நக்சலைட்டுகளாகவும் தீவிர தீவிரவாதிகளாகவும் முத்திரை குத்தப்பட்டு இங்கே கொல்லப்பட்டார்கள். அப்பொழுது ஐயா சொன்னதுடைய அர்த்தம் எனக்கு பிடிபடவில்லை. ஆனால் நம்மிடம் இருந்த பல்வேறு நல்ல ஆதார சக்திகளை நாம் இழந்து இழந்து வந்திருக்கிறோம். அதிலே மனித சக்தி மனித சக்தி சிந்தனை சிந்தனா சக்தியும் இழந்து வந்திருக்கிறோம். ஆக அக்காலகட்டத்திலே நான் துவங்கிய பொழுது நான் இரண்டாயிரத்தி ஐந்திலே வந்து தகவல் தொழில்நுட்பத்துறையிலே எடிட்டராக வேலைக்கு சேர்ந்து விட்டேன். அதிலிருந்து ஒரு பதினாறு வருடம் இங்கும் அங்குமாக நான் ஐடி துறையிலே பணியாற்றி வந்தேன். ஆனாலும் எனக்கு ஒரு நிம்மதி இல்லை என்பது வேறு விஷயம். ஆனால் இது செய்வது சரியல்ல, இது செய் இது அறமற்ற செயலை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பது போல எனக்கு தோன்றியது. நான் திடீரென்று ஒரு நாள் என் தந்தைக்கு அழைத்து நான் விவசாயம் செய்ய போகிறேன் என்றேன். பைத்தியக்கார பையலே, ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறத விட்டுட்டு நீ எதுக்குடா இங்க வந்து மண்ணில் கிடந்து இந்த சகதியில கிடக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு. இல்ல, மண்ணில் கால் பட்டே நாளாச்சு, கூச்சமா இருக்கு, மண்ணில் கால் பட்டாலே கூசுதுப்பா, அது அப்படி எனக்கு ஒரு சிரமமாக இருக்கிறது என்று சொன்னேன். அப்பொழுது எங்க என்னுடைய தந்தையார் ஒரு பள்ளி ஆசிரியராக இருந்து முதன்மை கல்வி அலுவலராக இருந்து ஓய்வு பெற்றவர். அவர் என்னை அழைத்து, மூணு வருஷத்துக்கு ஒரு அடி விழுகும் விவசாயம் பண்ணேன்னா, ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் லாபம் சம்பாதிப்பா, ஒரு வருஷம் சரியான அதாவது எதை என்ன போட்டே முதல்ல அதை எடுப்பேன், அடுத்த வருஷம் இந்த ரெண்டுக்கு சேர்ந்து ஒரு அடி விழுகும். இந்த இந்த மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்களுக்கு விழக்கூடிய அடியை வாங்குறதுக்கு தயாராக இருந்தா என்றால் விவசாயத்துக்கு தாராளமாக வா என்று என்னுடைய தந்தை எனக்கு அறிவுரை சொன்னார். அந்த அறிவுரையை இன்று வரை நான் தலையில ஏற்றி வைத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு சவால்களையும் இந்த துறைக்கு வந்தேன். இன்று பல்வேறு கருத்து கருத்து களங்களிலே நான் போய் எழுதுவது எழுதுவது படிப்பது, தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது என்று நான் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என்னுடைய முதன்மை தொழில் விவசாயம், வேளாண்மை. வேளாண்மையில் நான் காலையில் நாலரை மணிக்கு ஆட்டுக்குட்டிகளுக்கு பால் கொடுத்து விட்டு ஐந்து மணிக்கு கன்றுகளை அவிழ்த்து பால் பால் கறந்து ஆறரை மணிக்கு பிள்ளைகளை தயார் செய்து பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு விட்டு வந்து திருப்பி எட்டு மணிக்கு உழவை ஓட்ட ஆரம்பித்து மூணு மணி வரைக்கும் உழுதுட்டு திருப்பி வந்து பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து ஒரு ஐந்து மணிக்கு ஓய்வா உட்கார்ந்து நானும் மனைவி பேசுவோம். இதுதான் எனக்கு ஒரு வாழ்க்கை முறை சரியாக இருக்கிறது என்று எனக்கு படுகிறது. என்னால் முடியும் அப்படி என்று சொல்லும் பொழுது நான் எல்லோரையும் விவசாயத்திற்கு வா வாருங்கள் என்று அழைப்பதில்லை. நீங்கள் செய்து கொண்டிருப்பது புரட்சி. விவசாயினுடைய பொருளை கொண்டு வந்து சரியான இடத்தில் செய்து சரியான விலை செய்து அதை ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பது ஒரு புரட்சி. ஒவ்வொருவரும் தங்களுடைய பங்களிப்பை அளிக்கும் விதமாக செயல்பாடுகளை மாற்றி மாற்று யோசனைகளை உள்வாங்கி செயல்பட்டோமானால் அதுவே பெரிய. எல்லோரும் விவசாயம் செய்து எல்லோரும் வாழ்வியலை மாற்ற முடியாது. நான் ஒரு நல்ல இயற்கையான சூழலில் நான் வீட்டை அமைத்துக் கொள்வேன். கொஞ்சம் தூரம் பயணம் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல வீடை வந்து ஒரு தூரத்தில் அமைச்சுக்கிறேன், எனக்கு வேணாம் அப்படின்னு யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி வந்து வீடு, நம்மளுடைய உணவு, நம்மளுடைய இங்க இங்க போட்டிருக்க பாக்கெட்ஸ் எல்லாம் பார்த்தேன். ஒரு ஒரு வாரத்துக்கு தேவையான உளுந்தோ ஒரு இதுவோ போதும். நீங்க ஒரு மாசத்துக்கு வாங்கி குவிக்கும் பொழுது அது உண்மையிலேயே வீணடிக்கப்படும். நீங்க வீணடிக்கப்படாத உணவு என்பது விவசாயத்தை காப்பது, வீணடிக்கப்படாத பொருட்கள் என்பது நம்முடைய மக்களின் பொருளாதாரத்தை காப்பது. இப்படி வீணடிக்கப்படாத உணவையும் வீணடிக்கப்படாத, நீங்க எனக்கு சென்னையில நான் இறங்குனேன்னா எங்க பார்த்தாலும் சோறு கொட்டி கிடக்கும். அதை பார்த்தா ஒரு சம்சாரியா நீங்க அந்த சோறை கொட்டி கிடக்கிறத பார்த்தா அப்படியே வயிறு தெரியும். அது நாய் கூட சாப்பிடாது அந்த சாப்பாடை. ஏன்னா நீங்க உழைக்கும் பொழுது ஒரு மூலையில ஒரு க கதிர் விட்டு போனா கூட நம்ம ஓடி போய் பன்னெண்டு ரூபா வச்சு அறுத்துட்டு அதை கொண்டாந்து கருதோட சேர்ப்போம். ஏன்னா ஒரு பயிர் கூட வீணாகிறது. நீங்க ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, ஐந்து மாதம் இரவு கண்முழித்து பாம்புகளையும் பள்ளிகளையும் நடுவுல போய் தண்ணியை பாய்ச்சி வெட்டி விட்டு கருத நிமித்தி கொண்டு வந்து இதெல்லாம் சா சாதாரணமான உழைப்பே கிடையாது. என்ன ஆனா என்ன நான் சொல்வேன் என்றால், உழைப்பதனால் என்னால் தொடர்ந்து உற்சாகமாக இயங்க முடிகிறது. உழைப்பே ஒரு போதை. சொல்ல போனா உழைக்கிறது வந்து ஒரு சரியான போதை. அதுல மண்ணுல மண்ணோட மண்ணா உழைக்கிறது இருக்கு இல்லையா? ஒரு பயிரை முளைக்க வச்சு அதை அதை காட்சியா பார்த்து அதை உணவா ருசிச்சு சென்சஸ் எல்லாத்துலயும் அதோடைய போதை ஏத்திக்கிறோம் இல்லையா? அது போல ஒரு போதை வந்து எதுவுமே கிடையாது. அத்தகைய போதையை அனுபவித்து நான் சொல்கிறேன், நல்ல உணவையும் நல்ல நல்ல மரபு சார்ந்த மருத்துவத்தையும் நீங்கள் மேலெடுத்து செல்வீர்களானால் உண்மையிலேயே tamil நிலம் செழிக்கும், அந்த திணை வாழ்வு மீளும். அதை அந்த அதை ஒரு சங்க tamil வெளிவந்த தமிழனாக நாம் எல்லோரும் பெருமையாக பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்க கேள்வி கேட்க மிக்க நன்றிங்க, மிக்க நன்றி. மக்கள் வந்து ஒரு ஒன்றரை கோடி கடன் இருக்கு என்கிறார்கள். ஆக கொரோனா காலத்திற்கு பின்னர் பின்பான அந்த அதிர்வலை கூட இன்னும் நீங்கவில்லை. நாம் பல்வேறு சூழல்களிலே இதை ஒட்டுமொத்த சூழலாக பார்க்கும் பொழுது நமக்கான ஒரு சந்தை, நமக்கான ஒரு மருத்துவம், நமக்கான ஒரு உடல்நலம், நமக்கான ஒரு சிக்கன வாழ்வு, நமக்கான ஒரு ஒரு இது பாரம்பரிய அறிவு. ஏனென்றால் இங்கே திருவள்ளுவர் அவருடைய குரலை பாடினார்கள் வள்ளுவரின் பிள்ளைகள்.
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகுதுன்னு சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் சிரிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ கை தூக்குங்க. Wow, great. வாங்க வாங்க வாங்க. நீங்க அங்கேயே இருந்து சிரிங்க. வேற வேற. சரி, சிரிப்புனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். சிரிக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. நம்ம ஹார்ட் மசில்ஸ்க்கு எக்ஸசைஸ் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அப்புறமா நிணநீர் ஓட்டம், லிம்பாட்டிக் ஃப்ளூயிட் வந்து நல்லா நல்லா ஃபங்க்ஷன் ஆகும்னு சொல்றாங்க. அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி சார் சொன்னாரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணுன்னு சொல்றாங்க. நீங்க ஹாப்பினஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை பத்தி நீங்க டீப்பா தெரிஞ்சுக்கணும்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்கன்னா நிறைய இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் சிரிக்கலாம். குழந்தைங்கள கொஞ்சம் ஸ்டேஜ் ஸ்டேஜுக்கு வரீங்களா? வாங்க வாங்க வாங்க. சும்மா ஃபேக்கா அந்த சவுண்டு இது பண்ணுங்க, அது அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிடும். ஓகே, சிரிக்கலாமா? ஆ சொல்லுங்க. ஆ ஆ ஓகே, சரியா சரியா. ஆ ஆ ஆ ட்ரை பண்ணுங்க. ஓகே.
ஓகே, வெரி டைட். பாக்குறீங்களா? பார்த்துட்டு இருக்கீங்களா? இதுல இருக்கிற பசில் வந்து ஒருத்தருக்கு ஒன் மினிட் டைம் தருவோம். ஒரு பேட்ச்க்கு ஆறு ஆறு பேரா விளையாடலாம், ஓகேவா? அந்த ஒன் மினிட்ல யார் இந்த பசில் வந்து ரிமூவ் பண்றீங்களோ அவங்க வந்து வின்னர். ஓகே.
ஏன்னா சர்க்கரை நோய் அப்படின்னாவே நம்ம உணவு கட்டுப்பாடு பண்ணணும்? சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னா நம்ம வந்து ஆஹ், நமக்கு வேற எல்லா தொந்தரவுகளும் வந்துருங்கிற பயம் இருக்கா இல்லைங்களா? சர்க்கரை நோய் வந்துட்டா கால்ல புண்ணு வந்துரும்னு பயம் இருக்கு. சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னா கிட்னில ப்ராப்ளம் வந்துரும்னு பயம் இருக்கு இல்லைங்களா? ஆனா இதெல்லாம் எப்படி சரி பண்றது? இதுக்கெல்லாம் என்ன வழி? உணவு கட்டுப்பாடு மட்டும்தான் வழியா? நம்மளால உணவு எடுத்துக்கவே முடியாதா? சுதந்திரமா உணவு எடுத்துக்கவே முடியாதா அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு கேள்வி. சர்க்கரை நோய் பத்தி ஏதாவது கேள்விகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கேளுங்க.
புண்கள் வந்துச்சுன்னா உடனே ஆறுறது இல்லைங்கிற பயம் ரொம்ப இருக்கு. அது போக ஃபுட்ல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லிடுறாங்க, மெடிசன்ஸ் வந்து இன்சுலின் இன்ஜெக்ஷன் வரைக்கும் போயிடுறாங்க. இதெல்லாம் தான் பெரியவங்களுக்கு ரொம்ப ஏற்படுற பயமா இருக்கு.
ஓகே, நீங்க இப்போ ரெண்டு கேள்வி கேட்டீங்க. சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னா கால்ல புண்ணு வருது இல்லைங்களா? சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னா காமனாவே எல்லாத்துக்கும் வரக்கூடிய முதல் பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா கால்ல புண்ணு வருது. அந்த கால்ல வர்ற புண்ணு சரியே பண்ண முடியறது இல்ல. காலையே கட் பண்ணி விரலை கட் பண்ணி எடுத்தாதான் சரி பண்ற மாதிரியான சூழலுக்கு போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா நம்மளோட சர்க்கரையோட அளவு ரத்தத்துல கண்ட்ரோல்டா இல்லை. கண்ட்ரோல்டா இல்லாம எப்பவுமே சர்க்கரையோட அளவு அதிகமாவே இருந்துகிட்டே இருக்கிறதுனால நம்மளோட உடல்ல வரக்கூடிய ஒரு புண்ணை ஹீல் பண்ணக்கூடிய, அதாவது அந்த புண்ணை ஆத்தக்கூடிய தன்மை நம்மளோட நம்ம உடம்புக்கு இல்ல. இம்யூனிட்டி நம்ம உடம்புக்கு இல்ல. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பெரும்பான்மையான நேரம் நம்ம நின்னுக்கிட்டு தானே இருக்கோம். ஓகேங்களா? ஏதாவது ஒரு ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கிள் பென் கொடுங்க. இந்த பென் இருக்கு, இந்த பெண்ணை நான் இங்க வைக்கணும்னு நினைக்கிறேன். இங்க நிக்குங்களா? கிரவுட் சொல்லுங்க, இங்க நிக்குமா?
நிக்காது,
பிடிக்காம நான் விட்டேன்னா பார்க்கலாமா?
கீழே விழுந்துரும்.
நிக்க வச்சு காமிக்கட்டுமா? ஆஹா, நான் தோத்து போயிட்டேன், நிக்கல. ஏன் நிக்கல? நான் என்கிட்ட எந்த சக்தியும் இல்ல இங்க நிக்க வைக்கிறதுக்கு. ஓகேங்களா? அந்தரத்துல பறக்கிறதுக்கு. பூமியில புவியீர்ப்பு விசை இருக்கு. புவியீர்ப்பு விசை நம்ம எந்த பொருள் வச்சாலும் கூட கீழ் நோக்கி இழுக்கும். அதனாலதான் அந்த பெண் அங்க நிக்கல, கீழே விழுந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி நம்ம ரத்தமும் உடம்புக்குள்ள ஓடிட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த ரத்தம் கீழ் நோக்கி இழுக்கப்படும். ஆனா என்ன ஆகும்னா நம்மளோட மசில்ஸ்ல அத பம்ப் பண்ணி மேல புஷ் பண்றதுதான் பிளட் பிரஷர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பிளட் பிரஷர் நடக்கிறதுனால கீழே போற ரத்தம் மேல் நோக்கி சுழற்சி ஏற்படுத்தப்படுது. புரியுதுங்களா? ஆனா டயபெட்டிஸ் இருக்கிறப்போ என்ன ஆகுது அப்படின்னா நம்மளோட ரத்தத்துல சுகரோட அளவு ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அந்த மேல போறதுக்கு பிபி வந்து அதிகமாகணும், அப்பதானே மேல போகும். ஆனா நம்ம ரெண்டையும் கண்ட்ரோல் பண்றோம். அந்த ரத்தத்தோட வெஸ்காசிட்டியும் அதிகமா இருக்கிறதுனால கீழ் நோக்கியே ரத்தம் இருந்துச்சுன்னா கால்ல ஏதாவது ஒரு புண்ணு வந்துச்சுன்னா அந்த புண்ணு ரொம்ப அதிகமா இன்ஃபெக்ஷன்ஸ் ஆயிடுது, அது ஹீல் ஆக மாட்டேங்குது. அப்ப என்ன என்ன ஒரு முக்கியமான விஷயம், ரெண்டு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா டயபெட்டிஸ்க்கும் பிபிக்கும் ரொம்ப நெருக்கமான தொடர்பு இருக்கு. டயபெட்டிஸ் வந்து பிபி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம பிபிக்கு மாத்திரை சாப்பிட்டு பிபியை குறைக்கிறத விட சுகரை குறைக்கணும். அப்பதான் பிபியும் கண்ட்ரோல்ல வரும். ரெண்டாவது நம்மளோட கால்ல இருக்க புண்ணு மாதிரியான விஷயங்கள் சரியாகும். முதல் கேள்வி ஓகேங்களா? ரெண்டாவது மேடம் கேட்டாங்க, இன்சுலின் போகக்கூடிய நிலைமைக்கு பெரியவங்களுக்கு வருது. நம்மளோட பிளட் சுகர் லெவல் அதிக கண்ட்ரோல்ல இல்லாததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா நம்மளோட உணவுல நம்ம செஞ்ச மாற்றம். உணவு சரி பண்ணணும்னா மட்டும்தான், உணவு வாழ்க்கை முறையை சரி பண்ணணும்னா மட்டும்தான் இந்த இன்சுலின்ல இருந்தும் வெளியில வரலாம். வயதானவர்கள் அப்படின்னு எடுக்காம ஈவன் இளைஞர்கள் இன்சுலின் எடுக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு இருக்காங்க. அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா உணவு. உணவு பழக்க
அனைவருக்கும் வணக்கம். மரபு சந்தைக்கு இப்படி ஒரு ஒருங்கிணைப்பை அமைச்சு கொடுத்ததுக்கு மரபு சந்தைக்கு ரொம்ப நன்றி. அது போக மரபு சந்தையோட வலிமை தெரிஞ்சு இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, உங்களுக்கும் நன்றி. சுஜோக் தெரப்பி அப்படிங்கிறது இது ஒரு கொரியன் வார்த்தை. சோனா கை, ஜோக்னா பாதம். இது ரெண்டையும் மட்டுமே வைத்தியம் பண்றதுனால இது பேரு சுஜோக். இவர் பேர் ப்ரொஃபசர் பார்க் ஜேவு. இவர் கொரியன் ப்ரொஃபசர், சயின்டிஸ்டும் கூட. இவரு அறிவியல் பூர்வமா நம்ம அக்குபஞ்சர் தெரப்பி ஆகட்டும் மற்ற விஷயங்கள்ல இந்த அழுத்தம், அதாவது பிரஷர் கொடுக்கறதன் மூலமா எப்படி உடம்புக்குள்ள வேற ஏதோ மாற்றங்கள் நிகழுது, எதனால நமக்கு குணம் ஏற்படுது அப்படிங்கிற சயின்டிபிக்கா பல ஆராய்ச்சிகள் பண்ணி அதுல இருந்து வெளிப்பட்ட அறிவுல அவர் வந்து பாமர மக்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் அவங்க வீட்டுல இருக்கிற விதைகள் இலைகள் மட்டுமே வச்சு சிகிச்சை பண்றதுக்கான ஒரு வழிமுறையை கண்டுபிடிச்சிருக்கு.
Thank you, thank you so much.
Friends, இவங்களுக்கு எப்படி thanks சொல்லலாம்? Fantastic.